கொத்தவரங்காய் மிகவும் அருமையான சத்துக்கள் அதிகம் நிறைந்த ஒரு உணவுப் பொருள். ஆனால் கொத்தவரங்காய் பலருக்கும் பிடிக்காது. அதற்கு அவர்கள் அதனை சரியாக சமைத்து சாப்பிடாததே காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் இதனை சரியாக சமைத்து சாப்பிட்டால் இதன் சுவைக்கு இணை வேறு எதுவும் வர முடியாது. கொத்தவரை செடி வகையை சேர்ந்தது. மூன்று முதல் நான்கு அடி உயரம் வரை வளரக்கூடியது. இது சீனி அவரைக்காய் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றது. கொத்தவரை இதய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஒரு உணவாக விளங்குகிறது. நூறு கிராம் கொத்தவரங்காயில் கால்சியம் நூற்றி முப்பது கிராம், கார்போஹைட்ரேட்ஸ் பதினோரு கிராம், கலோரி பதினாறு, நார்ச்சத்து மூன்று கிராம், இரும்புச்சத்து ஒரு மில்லி கிராம், கனிமச்சத்து ஒரு கிராம், பாஸ்போரஸ் ஐம்பத்தி ஏழு மில்லி கிராம், புரதச்சத்து மூன்று கிராம் ஆகியவை அடங்கியுள்ளது. கொத்தவரங்காயில் புரதம் நிறைந்துள்ளது. நீரில் கரையும் நார்ச்சத்தும் நீரில் கரையாத நார்ச்சத்தும் இதில் உள்ளது. நீரில் கரையும் நார்ச்சத்து ஜீரணத்திற்கு உதவுகிறது. நீரில் கரையாத நார்ச்சத்து உடலில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு உதவுகிறது. கொத்தவரையில் இருக்கும் நார்ச்சத்து, பொட்டாசியம் மற்றும் போலேட் ஆகியவை இதயத்திற்கு வரக்கூடிய பல்வேறு நோய்களினின்றும் பாதுகாக்க வல்லவை. சர்க்கரை மற்றும் கொழுப்பு சத்துக்களை குணப்படுத்தும் சத்துக்களை கொத்தவரை உள்ளடக்கியுள்ளதால் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. நாம் கொத்தவரங்காய் உணவுகளை சாப்பிடும் போது அதில் இருக்கும் சர்க்கரை மெதுவாகவே ஜீரணமாகும். அதனால் இன்சுலின் ஹார்மோன் சற்று குறைவாகவே சுரந்தாலும் சர்க்கரையின் அளவு இரத்தத்தில் அதிகரிப்பதில்லை. மிக குறைந்த கிளைசீமிக் உணவு பட்டியலில் கொத்தவரங்காய் இடம் பிடித்துள்ளது. இதில் இருக்கும் நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவும். கொத்தவரங்காயில் போலிக் அமிலம் உள்ளதால் கர்ப்பிணி பெண்கள் இதனை உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளலாம். அதில் இருக்கும் கால்சியம் சத்து எலும்புகளின் வளர்ச்சிக்கு துணை புரிகிறது. இரும்பு சத்து ஆக்சிஜன் உற்பத்தியை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது. கொத்தவரையில் கிளைகோநியூட்ரியன்ட் என்னும் மருத்துவ வேதிப்பொருள் மிகுதியாக உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முடிகிறது. கொத்தவரங்காய் விதை மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்தது. அதை பொடி செய்து மருந்து தயாரிக்கிறார்கள். கொத்தவரங்காய் விதை பொடியில் புரதமும் நார்ச்சத்தும் இருக்கிறது. நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்தாக இருப்பதால் மலச்சிக்கலை எளிதாக இது போக்குகிறது. மேலும் ஜீரணப்பாதை ஆரோக்கியமாக இயங்கவும் உதவுகிறது. அடிக்கடி மலம் கழிக்கும் உணர்வினை உண்டாக்கக்கூடிய பெருங்குடல் அழற்சி நோய்க்கு இந்த விதைப்பொடி சிறந்த மருந்தாகும். இந்த பொடியை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து இருநூறு மில்லி லிட்டர் நீரில் கலந்து சாப்பிடுவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக குடித்துவிட வேண்டும். அவ்வாறு செய்தால் அதிகம் பசிக்காது. சாப்பிடும் உணவின் அளவு குறையும். உடல் எடை அதிகம் கொண்டவர்கள் இந்த முறையை பின்பற்றலாம். கொத்தவரங்காய் சற்று கசப்பு சுவை உடையது. கொத்தவரங்காய் சாப்பிட்டால் வாதம் அதிகரிக்கும் என்றும் கை கால் வலி உண்டாகும் என்றும் சிலர் கருதுகிறார்கள். அத்துடன் தேங்காய் துருவல், மிளகு, ஜீரகம் போன்ற பொருட்களை சேர்த்து சமைப்பதால் அதில் இருக்கும் வாதத்தன்மை சமநிலையடைந்து விடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.